ஒரு சட்டப்பூர்வமான வாழ்க்கை அப்படின்ற விஷயத்த தென்மேற்கு மனை பாதித்து, தென்மேற்கு பாதித்து என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. உங்களுக்கு தெரியும் அன்னைக்கு ஜமீனுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு மன்னருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு தெரியும், ஒரு உயர் சத்திரியர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்றது நமக்கு தெரியும்.
கண்டிப்பா. ஆமா. தெரியும்.
அது அன்னைக்கு அது சுமூகமான நிலை. ஆனா இன்னைக்கு அது எல்லாமே என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, மாறுபட்டு இருக்கும் பொழுது, சோ வாழ்வியல் முறை எப்படி மாறுகிறதோ, உங்கள் தேடல் எதை நோக்கி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல இந்த வாஸ்துவினுடைய வளர்ச்சியும் என்ன செய்யப்படும், மாறுபடும்.
மாறி மாறுபடும்.
புரியுதுங்களா?
ம், ம்.
அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜோதிட கருத்துக்களை இந்த வருஷத்துல இந்த கலியுகத்துல இருக்கிறத வச்சு நம்மளால சரி பண்ண முடியுமா? அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு வச்சு அந்த பாடலுக்கு வச்சு பலன் சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ யுகம் மாற மாற, வாழ்க்கை மாற மாற நம்மளுடைய இந்த சாஸ்திர நிலையில் இருக்கக்கூடிய சில விஷயத்தையும் தேடலுக்கு ஏற்ப என்ன பண்ணி ஆகணும், மாத்தி தான் ஆகணும். அப்போ உங்களுடைய தேடல் அதர்வனத்தன்மையில் இருந்து அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல நீங்க தென்மேற்குல போட்டா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா சாத்வீகம் என்ற ஒரு நிலையிலிருந்து தென்மேற்குல போட்டீங்கன்னா நீங்க தான் என்ன பண்ணி ஆகணும், முதல் அடி வாங்கி ஆகணும். அதனால தான் தென்மேற்கு பூஜை அறை நடப்பு நிலையில் எல்லாருமே நல்லா வாழணும்னு தான் ஆசைப்படுவோம், எல்லாருமே ஒருவனுக்கு ஒருத்தியா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவோம், எல்லாருமே வந்து தவறான நிலைக்கு போகக்கூடாதுன்னு தான் ஆசைப்படுவோம். அதுக்காக தான் தென்மேற்கு அறவே என்ன செய்யப்பட்டதுன்னா ஒதுக்கப்பட்டது. ஏன்னா இப்ப நம்ம கருணையை நல்லா பின்பற்ற ஆரம்பிச்சிட்டோம், ஜீவகாருண்யம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, கர்மாவுக்கு நிறைய பயப்பட ஆரம்பிக்கிறதுனால தான் இந்த காவல் தெய்வங்களுடைய வழிபாடும் குறைஞ்சிருக்கிறத நீங்க பாப்பீங்க.
ஆமாங்க.
ஆனா அப்படி இருக்கிறது சரியானா தப்பு. அவரவருடைய கொள்கை எதன் அடிப்படையில் வந்தார்களோ அதை கண்டிப்பா என்ன பண்ணணும், பின்பற்றணும். நீங்க அவங்கள விட்டுட்டு இந்த தெய்வத்தை வழிபட்டா நல்லா இருக்கும்னு அப்படின்ற பட்சத்துல அந்த தெய்வங்களுடைய அழிவு நிலைக்கு என்ன ஆகுதுன்னா இது வலியுறுத்துகிறது. அப்போ நம்மளுடைய கொள்கை என்ன, தேவை என்பதை பொறுத்து நாம அதை அதை கரெக்டா பண்ணிக்கிறது தான் நல்லது. இன்னொன்னு, தென்மேற்குக்கு குபேர மூலைன்ற ஒரு பேரே கிடையாது. அந்த மூலைக்கு குபேரனுக்கு என்ன கிடையாது, சம்பந்தமே கிடையாது.
சம்பந்தமே கிடையாது.
குபேர மூலை என்பது வடக்கு மத்திமம். சோ தென்மேற்கு என்பதற்கு பெயர் நிருதி மூலை. அதனால குபேர மூலை அங்கதான் குபேரன் இருக்காருன்ற பெயர்ல விளக்கேத்துறது அதை விட பெரிய தவறு.